வணக்கம் and welcome to Financial Freedom Tamil. N I S M certification for research analyst. முதல்ல இந்த சர்டிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல N I S M அப்படிங்கிறது என்னங்கிறத பார்த்துருவோம். National Institute of Securities Market. இது செபியினுடைய ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு கல்வி பிரிவு அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ செக்யூரிட்டிஸ் மார்க்கெட் தொடர்பான கல்வி தகுதிகளை உருவாக்குறது தான் இவங்களுடைய நோக்கம். நிறைய சர்டிஃபிகேஷன் படிப்புகள் வச்சுருக்காங்க. அது போக புனேயில் அவங்களுடைய கேம்பஸில் முழு நேர கிராஜுவேஷன், போஸ்ட் கிராஜுவேஷன் படிப்புகளும் வச்சுருக்கிறாங்க. சரி, இப்போது நம்ம செபி சர்டிஃபைட் ரிசர்ச் அனலிஸ்ட் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய இப்போது ஃபினான்ஷியல் இன்ஃப்ளூயன்சர்ஸ் சோஷியல் மீடியாவில் வீடியோஸ் போடுறவங்க இருக்கிறாங்க. அவங்களோட வீடியோ எல்லாத்துலையும் நீங்கள் பொதுவான ஒன்று பார்த்துருப்பீங்க. ஒரு டிஸ்க்ளைமர் போடுவாங்க, ஒரு பொறுப்பு துறப்பு இருக்கும். நாங்கள் செபி பதிவு பெற்ற ஆலோசகர்கள் இல்லை, இந்த காணொலி முழுக்க முழுக்க கல்வி ரீதியாக தயாரிக்கப்பட்டுள்ளது, நாங்கள் எந்த ஒரு தனிப்பட்ட குறிப்பிட்ட பங்கையும் பற்றி வாங்க விற்க பரிந்துரை செய்யவில்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன் இவங்க இவ்வளோ பதறி போய் பேசுகிறாங்க அப்படின்னா அப்போ தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த செபி சர்டிஃபைட் ரிசர்ச் அனலிஸ்ட்டுங்கிறவர் யார், அவர் அவரால் செய்ய முடியக்கூடிய விஷயங்கள் என்ன, அந்த சர்டிஃபிகேஷன் அந்த செபி ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லைன்னா என்னென்னலாம் செய்ய முடியாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ நீங்கள் இதே இது ஒரு பிஸ்னஸ் சேனலில், டிவி சேனலில் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பேசுவாங்க, இந்த பங்குகளை நீங்கள் இந்த விலைக்கு வாங்கலாம், இது வந்து இந்த பங்குகள் இந்த விலை வரைக்கும் போக முடியும், இந்த செக்டாரில் இவ்வளோ க்ரோத் இருக்க முடியும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது பை, ஹோல்ட், செல் அப்படிங்கிற மாதிரி பரிந்துரைகள் கொடுப்பாங்க. சில பங்குகளுக்கு ஒரு டார்கெட் கொடுப்பாங்க, இதனோட விலை இங்கே வரைக்கும் போக முடியும் அப்படின்னு சில டார்கெட் கொடுப்பாங்க. அதோடு சேர்த்து அவங்க சில டிஸ்க்ளோஷர் சொல்கிறதையும் கூட பார்த்துக்கலாம். இந்த பங்கில் எனக்கு வந்து இந்த கம்பெனியில் எனக்கு எதுவும் பங்கு இல்லை, இல்லை இந்த நிறுவனத்தில் நான் நானும் பங்குகள் வச்சுருக்கேன் அப்படின்னு சில டிஸ்க்ளோஷர்ஸும் கொடுப்பாங்க. இவங்க தான் செபி சர்டிஃபைட் ரிசர்ச் அனலிஸ்ட். அவங்களால எ என்னென்ன முடியும் அப்படின்னா பங்குகளை வாங்க விற்க பரிந்துரை செய்ய முடியும். அது போக அவங்களுடைய அனாலிசிஸை ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட்டாக பப்ளிஷ் பண்ண முடியும். அந்த ரிசர்ச் ரிப்போர்ட்டை அவங்க விற்க முடியும், ஒரு விலைக்கு விற்க முடியும். அவங்களுடைய ஆலோசனைக்கு அவங்க கட்டணம் பெற முடியும். ஸோ இது வந்து மிகப்பெரிய ரிசர்ச் அனலிஸ்ட் நிறுவனங்கள் இருக்குது. அந்த நிறுவனங்களில் இவங்க பணியாற்ற முடியும். இல்லை இவங்களுமே அப்படி ஒரு நிறுவனத்தை உருவாக்க முடியும். சரி, இப்போ நம்ம செபி ரெஜிஸ்டர்ட் ரிசர்ச் அனலிஸ்ட் யார், அவரால் என்னென்ன முடியும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஆனால் அதுக்கு முதல் அடிப்படை தகுதி இந்த N I S M certification தான். அந்த N I S M certification for research analyst, அதாவது N I S M fifteen அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சர்டிஃபிகேஷன், அதுதான் இந்த மிக மிக அடிப்படையான ஒரு தகுதி. சரி, இந்த சர்டிஃபிகேஷன் இருந்துட்டா போதுமா, நான் செபி ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்கிடலாமான்னா இல்லை, அதுக்கும் மேலே சில கட்டுப்பாடுகள் இருக்குது, சில படிநிலைகள் இருக்குது. இது போக நீங்கள் வந்து ஒரு போஸ்ட் கிராஜுவேட்டாக இருக்கணும். என்னென்ன படிப்புகள் அப்படின்னா எக்கனாமிக்ஸ், காமர்ஸ், மேனேஜ்மெண்ட், இதில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் போஸ்ட் கிராஜுவேஷன் வச்சுருக்கணும். அப்படி இல்லையா நீங்கள் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், கம்பெனி செக்ரட்டரி, இல்லை சிஎம்ஏ, சிஎஃப்ஏ இது போன்ற சர்டிஃபிகேஷன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கணும்.
அதுவும் இல்லையா, நீங்கள் ஒரு கிராஜுவேட்டாக இருந்து ஒரு குறைந்த குறைந்தது ஐந்து ஆண்டுகள் உங்களுக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியல் மார்க்கெட்ஸில் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் அதையும் அவங்க கருத்தில் எடுத்துப்பாங்க. ஸோ இந்த தகுதிகளும் இருந்து அதுக்கு மேலே நீங்கள் பதிவுகளுக்கான வேலையை செய்யணும். அதில் வந்து சில நெட்வொர்த் ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட நெட்வொர்த் இவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து செபியை அணுகி அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை இனிஷியேட் பண்ணணும். அது ஒரு ரெண்டு மூணு மாதம் எடுக்கும். அது ஒரு லென்த்தி ப்ராசஸ், முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. அது முடிக்கலை, நான் வந்து செபி ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ண போகிறதில்ல, ஆனாலும் எனக்கு நான் இந்த செபி இந்த என்ஐஎஸ்எம் சர்டிஃபிகேஷன் மட்டும் பண்ணுறதுனால எனக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பலன் இருக்குது. முதல்ல நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னாக்கா, இந்த SEBI registered entry research entities எல்லாத்துலேயுமே நீங்கள் வேலைக்கு சேர முடியும். ஒரு SEBI registered research analyst firm இருக்குது அப்படின்னா அதில் வேலை பார்க்கக்கூடிய அனலிஸ்ட்டாக வேலை பார்க்கக்கூடிய எல்லாரும் குறைஞ்சபட்சம் இந்த என்ஐஎஸ்எம் சர்டிஃபிகேஷன் வச்சுருக்கணும் அப்படிங்கிறது செபியினுடைய கட்டுப்பாடு. ஸோ அதனால் உங்களுக்கு இந்த மாதிரியான வேலைகளில் முன்னுரிமை கிடைக்கும். அது போக நீங்கள் ஒரு பிஎம்எஸ், ஏஎம்சி, ப்ரோக்கரேஜ் ஹவுசஸ் இது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து ஒரு அனலிஸ்ட்டாக வேலைக்கு சேர முடியும். இது வந்து உங்களோட நீங்கள் ஒரு ஃபினான்ஷியல் மார்க்கெட் தொடர்பான செக்யூரிட்டிஸ் மார்க்கெட் தொடர்பான துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேஷன் உங்களை வேலைக்கு மிகவுமே ஒரு உறுதுணையாக இருக்கும். சரி, அது போக நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒரு கல்வி ரீதியிலான காணொலிகள் நீங்கள் தயாரிக்க முடியும். ஷேர் மார்க்கெட் தொடர்பான வகுப்புகள் நிறைய நடத்த முடியும். இதெல்லாம் நீங்கள் செபியினுடைய உரிமையோடு பண்ண முடியும். ஏன்னா இப்போ நிறையா பேர் நிறைய காணொலிகள் வெளியிடுறாங்க, கிளாஸஸ் நடத்துகிறாங்க. கூடிய விரைவில் செபி இதில் நிறைய கட்டுப்பாடுகளை கொண்டு வரப்போகுது. ஆனால் நீங்கள் என்ஐஎஸ்எம் சர்டிஃபிகேஷன் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தகுதி இருக்குது, உரிமை இருக்குது. சரி, இது எல்லாத்துக்கும் மேலே நான் இது எதுவுமே செய்ய போகிறதில்ல அப்படின்னாலுமே நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டராக இருக்கிற பட்சத்தில் நம்மளோட நாலேஜை கெயின் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு சர்டிஃபிகேஷன் இது. இப்போது நீங்கள் பல ஆண்டுகளாக நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க, எனக்கு ஓரளவுக்கு விஷயங்கள் தெரியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அந்த தகவல்களை நீங்கள் பிட்ஸ் அண்ட் பீசஸாக படிச்சிருப்பீங்க, துண்டு துண்டாக சில தகவல்களை படித்து தேடி இருப்போம். ஆனால் இது ரொம்ப ஒரு இந்த சர்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர்டு வேல மொத்த நாலேஜையும் உங்களுக்கு ஒரு பாடி ஆஃப் நாலேஜை ஒரு ஸ்ட்ரக்சர்டு வேல உங்களுக்கு கொடுக்க முடியும். உங்களோட நீங்கள் இனிமேல் பங்குகளை, நிறுவனங்களை, அந்த செக்டாரை ஆராய்ச்சி பண்ணுற விதமே உங்களுக்கு மாறிடும். ரொம்ப அடிப்படையில் நான் தனிப்பட்ட முறையில் சொல்லணும்னா என்னோட பார்வையே மாறி இருக்கு. நானும் ஒரு இருபது ஆண்டுகளாக பங்குகளில் முதலீடு செஞ்சுட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த சர்டிஃபிகேஷன் படித்ததுக்கப்புறம் என்னுடைய பார்வையே மாறி இருக்கு, அந்த அடிப்படை அப்ரோச்சே மாறி இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த விதத்தில் இது மிக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, இப்போது இந்த என்ஐஎஸ்எம் சர்டிஃபிகேஷன் ஏன் எழுதணும், இந்த தேர்வை நீங்கள் ஏன் எழுதி தேர்வாகணும் அப்படிங்கிறத நம்ம பேசிட்டோம். இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ முதல்ல இந்த என்ஐஎஸ்எம் சர்டிஃபிகேஷனுக்கு N I S M dot A C dot I N அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் பதிவு செய்யணும். அந்த தேர்வுக்கு முதல்ல பதிவு செய்யணும், அதுதான் முதல் படி. இப்போ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு இடங்கள், ரெண்டு ஊர்களில் நடக்குது. கோவையிலையும் சென்னையில் நடக்குது. சென்னையில் வந்து வடபழனியில் தான் அந்த தேர்வு மையம் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இந்த வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுடைய தேர்வு நாள், ஸ்லாட் ரெண்டையுமே நீங்கள் பதிவு செஞ்சுக்க முடியும். ஆயிரத்தி ஐநூறுரூவா பதிவு கட்டணம். இது நீங்கள் பதிவு செய்கிறதுலேருந்து தான் இந்த படிப்பே தொடங்குது. உண்மையிலே இந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் பதிவு பண்ணிங்கன்னா தான் அங்கே ஒரு ஒர்க் புக்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஒரு முந்நூறு பக்கம் உள்ள ஒரு ஒர்க் புக்கு, அதுதான் இதோட என்டையர் சிலபஸே. சரி, இது வந்து இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் பதிவு பண்ணால் ப பதிவிறக்கம் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்குது. பட் பொதுவாக நீங்கள் நெட்டில் தேடினீங்க அப்படின்னா அந்த ஒரு பிடிஎஃப் நீங்கள் எடுத்துடலாம். ஒரு லேட்டஸ்ட் வெர்ஷனை பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளவுதாங்க. அந்த முந்நூறு பக்கத்தை நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா இந்த தேர்வு முடிஞ்சுது, அவ்வளவுதான். அதை படித்து புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தேர்வு முடிஞ்சுது. சரி, இந்த தேர்வினுடைய ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ரெண்டு மணி நேர தேர்வு. இந்த ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் மொத்தமாக நூறு கேள்விகளுக்கு விடையளிக்கணும். ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண். இதில் தவறான விடைகளுக்கு நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்குது, பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட். இப்போ நீங்கள் நாலு கேள்வி நீங்கள் தவறாக பதிலளிச்சிங்கன்னா ஒரு மார்க் காலி. ஸோ அதையும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். இது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, தொண்ணூற்றி ரெண்டு தனி கேள்விகளாக இருக்கும், இண்டிவிஜுவல் கொஷின்ஸாக இருக்கும். ஒவ்வொரு கேள்வி எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் தான். ஒரு கேள்விக்கு நாலு ஆப்ஷன் இருக்கும், அதில் ஏதோ ஒன்று நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். இது நீங்கள் கம்ப்யூட்டரில் தான் எழுத போகிறீங்க. இது போக வந்து ரெண்டு கேள்வி தொகுப்புகள் இருக்கும். நான்கு நான்கு கேள்விகளை கொண்ட தொகுப்புகள் இருக்கும். அது என்னென்னா ஒரு கேஸ் கொடுத்து ஒரு சினாரியோ கொடுத்துருப்பாங்க, ஒரு கம்பெனியை பற்றி ஒரு சினாரியோ கொடுத்துருப்பாங்க. அந்த சினாரியோ, அந்த கேஸ்லேருந்து ஒரு நாலு கேள்விகள், தொடர்புடைய நாலு கேள்விகள் இருக்கும். அது பெரும்பாலும் கணக்குகளாக இருக்கும். ஸோ இப்படி எட்டு கேள்விகள், இப்படி ரெண்டு தொகுப்புகளாக வந்துருச்சுங்களா, நாலு நாளாக ரெண்டு தொகுப்புகள், எட்டு கேள்விகளாச்சு. அப்புறம் தொண்ணூற்றி ரெண்டு தனி கேள்விகள், அந்த தனி கேள்விகளையும் கணக்குகள் சிலது வரும். ஸோ மொத்தம் நூறு கேள்விகள் ஆயிடுச்சு. இவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையான ஒன்று. இதுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய நேரம் ரெண்டு மணி நேரம். சரி, இப்போது பொதுவாக வந்து என்னென்னா இந்த பதிமூணு சாப்டர்ஸ் இருக்குது இந்த ஒர்க் புக்கில். இந்த பதிமூணு சாப்டர்லேருந்தும் ஒவ்வொரு சாப்டர்லேருந்தும் எவ்வளவுக்கு கேள்விகள் வரும் அப்படிங்கிற வெயிட்டேஜும் அவங்க தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. அதுலேருந்து எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அப்போ அதனால் நீங்கள் எந்த சாப்டர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துப்பீங்க. பொதுவாக வந்து சாப்டர் எட்டு, பத்து, பதினொன்று இதுலேருந்தெல்லாம் அதிக கணக்குகள் வரும். ஸோ அதற்கெல்லாம் நீங்கள் தயாராகிக்கணும். கணக்குகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி தயாராகணும் அப்படின்னா அந்த ஃபார்முலாக்கள் எல்லாத்தையும் நீங்கள் அந்த சாப்டரில் தனியாக எழுதி வச்சுக்கோங்க. பட்டு அது மட்டும் இல்லை, அது ஒவ்வொரு கான்செப்டும், ஒரு கணக்கு அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இல்லைங்களா, அந்த கான்செப்டையும் நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கணும். அது போக இந்த ஃபார்முலா நீங்கள் தொகுத்து எழுதுகிற சிரமமாக இருக்குது அப்படின்னா இன்டர்நெட்டில் போய் தேடிங்கன்னா நிறையா நல்ல உள்ளங்கள் அதை ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது போக நிறைய மார்க் எக்ஸாம் எழுதக்கூடிய போர்ட்டல்ஸ் இருக்குது. இலவசமாகவும் இருக்குது, கட்டணம் செலுத்தி நீங்கள் மார்க் டெஸ்ட் எழுதுகிற மாதிரியான ஒரு இதுகளும் இருக்குது. ஸோ முதல்ல இந்த நோட்ஸை ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிவிடுங்க. நோட்ஸை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கணக்குகளை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு மார்க் டெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா இது ரொம்ப எளிமையாக நம்ம பாஸ் பண்ணிட முடியும். சரி, இப்போது இந்த காணொலி தொடர் உங்களுக்கு எப்படி பயன்படும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ நானும் உங்களை மாதிரி தாங்க இந்த N I S M certification பற்றி என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம எழுதி தான் பார்ப்போமே அப்படின்னு ஒரு முயற்சி பண்ண ஒருத்தன் தான். மொத்தமாக நான் சொல்லணும் அப்படின்னா இந்த நோட்ஸை தவிர நான் வேறு எதுலேயுமே இது பண்ணலைங்க. மார்க் டெஸ்ட் கூட பெருசாக எழுதலை. ஆனால் இந்த நோட்ஸை மட்டும் திரும்ப திரும்ப படித்தேன். அது முடிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டேன். அது மொத்தமாக ஒரு முப்பதுலேருந்து ஒரு நாற்பது மணி நேரம் உழைச்சிருப்பேன் இதுக்காக அப்படின்னு சொல்லலாம். என்னால் முதல் அட்டம்ப்ட்லேயே இதை பாஸ் பண்ண முடிஞ்சது. எண்பதுக்கு மேலே மதிப்பெண்களோட பாஸ் பண்ண முடிஞ்சது. ஸோ அந்தளவுக்கு இது எளிமையானது தான். நான் வந்து எந்த ஒரு ஃபினான்ஸ் பேக்ரவுண்டும் இல்லாத ஒரு ஆள் தான். ஸோ அதனால் மிக எளிமையான ஒன்று தான். இப்போது அந்த என்னுடைய உழைப்பு மற்றவங்களுக்கு பயன்படணும். நான் ஒரு தடவை படிச்சிருக்கேன், அதை மற்றவங்களோட பகிர்ந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் இந்த காணொலி தொடர். சரி, இந்த காணொலி தொடரை ஒவ்வொரு சாப்டராக நீங்கள் பாருங்கள். சில சாப்டர் ரெண்டு வீடியோவாக பண்ணியிருக்கேன். இதை முழுக்க பார்த்துருங்க, இல்லை குறைஞ்சது கேட்டுருங்க. ஸோ அப்போ அந்த காதில் நீங்கள் உள்வாங்கிட்டீங்கனால ஒரு அடிப்படை புரிதல் உங்களுக்கு வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த நோட்ஸை படிங்க. ஸோ நோட்ஸை படிக்காமல் நேராக மார்க் டெஸ்ட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் வெறும் வெறும் மார்க் டெஸ்ட்டை எழுதியே இதை பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு அப்ரோச் எடுக்கிறீங்கன்னா அதுவும் சரியானதில்லை. ஸோ முதல்ல இந்த வீடியோ பாருங்கள். இது உங்களுக்கு ஒரு அடிப்படை புரிதலை தமிழில் கொடுத்துரும். அது போக நீங்கள் இதை ஒரு தடவை படிக்க போகிறீங்க, இந்த நோட்ஸை ஒரு தடவை படிக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மார்க் டெஸ்ட் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏற்கனவே சொன்னது மாதிரி கணக்குகளுக்கு தனியாக ஃபார்முலாக்களை எழுதி வச்சுட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதே போல் இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒன்று, எந்த ஒரு கான்செப்டும் உங்களுக்கு புரியலைன்னா அடுத்து நகராதீங்க. ஸோ அந்த இடத்துல நிறுத்திட்டு நான் ஒரு தடவை தமிழில் சொல்கிறேன், அது முயற்சி பண்ணி பாருங்கள். அது ஒரு வேளை உங்களுக்கு சரியாக ரீச் ஆகலை அப்படின்னா அந்த நோட்ஸில் இருக்கிறத இங்கிலீஷில் படித்து பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு புரிதலை தரலாம். இது ரெண்டும் இல்லையா, நீங்கள் இன்டர்நெட்டில் தேடுங்க. குறிப்பாக இன்வெஸ்டோபீடியா அந்த மாதிரியான தகவல்களில் ஒரு சரியான விளக்கம் இருக்கும். அதை வச்சு அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கங்க. அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே ரொம்ப எளிதாக நீங்கள் இதை கிளியர் பண்ணிட முடியும். ஆல் the best, வாழ்த்துகள். நீங்கள் சீக்கிரமே N I S M சர்டிஃபிகேஷனை நல்ல மதிப்பெண்களோட முதல் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணுறதுக்கு என்னுடைய வாழ்த்துகள். தொடர்ந்து இந்த வீடியோக்களை பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் ஆர்வமுள்ள உங்கள் நண்பர்களையும் நம்ம சேனலை பார்க்க சொல்லி சொல்லுங்கள். அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.